அயோத்தி ராமர் கோயில் திறப்பு ஆன்மீக விழா அல்ல, அது அரசியல் விழா என்று திமுக பொருளாளர் டி.ஆர்.பாலு கூறியுள்ளார். இதுகுறித்து அவர் வெளியிட்டுள்ள அறிக்கையில், இரண்டாயிரத்து பதினான்காம் ஆண்டு ஆட்சிக்கு வந்த பாஜக நாடாளுமன்ற தேர்தலுக்கு முன் கொடுத்த எந்த வாக்குறுதியையும் நிறைவேற்றாமல் அதனை மறைக்கவும் மக்கள் கவனத்தை திசை திருப்பவும் ராமர் கோயில் கட்டியதை தனது சாதனையாக காட்ட நினைக்கிறது என குறிப்பிட்டுள்ளார். பேரறிஞர் அண்ணா காலம் தொட்டு ஒன்றே குலம் ஒருவனே தேவன் என்ற கோட்பாட்டை பின்பற்றி வரும் திமுக ஒருபோதும் அரசியலை ஆன்மீகத்திலும் பக்தியில் அரசியலையும் புகுத்தி அரசியல் குளிர்காய்ந்தது இல்லை என்றும் அவர் குறிப்பிட்டுள்ளார். தமிழ்நாட்டில் பல்லாயிரக்கணக்கான ஆலயங்களில் திருப்பணிகள் மற்றும் குடமுழுக்குகள் செய்து ஐந்தாயிரத்து முன்னூற்று எண்பத்தோரு கோடி ரூபாய் மதிப்புள்ள கோயில் சொத்துக்களை மீட்ட பிறகும் இதனை மேடைகளில் பேசி ஓட்டரசியல் ஆதாயத்தில் திமுக நாடியதில்லை என்று அவர் குறிப்பிட்டுள்ளார். ஒருவரது பக்தியை அரசியலுக்கான முதலீடாக மாற்றுவது ஜனநாயகத்துக்கு எதிரானது மட்டுமல்ல, ஆன்மீக அரங்குகளுக்கே எதிரானது என்றும் ஆன்மீக திருவிழாவை பாஜகவின் அரசியல் திருவிழாவாக மாற்ற நினைப்பதை அறிவார்ந்த இந்திய மக்கள் புறந்தள்ளுவார்கள் என்றும் அவர் குறிப்பிட்டுள்ளார்.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள உடனே சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.